சார் சில பேர் இருப்பாங்க சார், வீடு கட்டுறது கனவாக இருக்கும். ஆனால் என்னென்னா நம்மளால் ஒரு லோன் போட்டு கட்டிக்கலாம், நம்மக்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ சார் மினிமம் இருந்தால் நம்மகிட்ட ஒரு வீடு கட்ட முடியுங்க?
ஜி ஒரு டபுள் பெட்ரூம் கட்டுற மாதிரி இருந்தால் 2 லட்ச ரூபா இருந்தால் போதும், டபுள் பெட்ரூம் கட்டிக்கலாம்.
ம்.
ஒருத்தங்க வீடு கட்டினா குடி வரக்கூடிய தேவையான எல்லா வசதிகளும் நம்ம பண்ணியிருக்கோம். 75% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறோம். ஆல்ரெடி இது அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் தான்.
ஓகே ஓகே.
மழை தண்ணி போகிறதுக்காக ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். 24 ஹவர்ஸ் பஸ் இருக்குது.
சுற்றி தென்னை மரம் இருக்குது. இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வீடு கட்டுற மாதிரி இருந்தால் ஒரு சென்ட் என்ன ரேட்டுக்கு சார் கொடுத்துட்ருக்கோம்? சார் நம்ம ப்ராஜெக்டோட நேம் அண்ட் வந்து உங்கள் நேம் சொல்லிடுங்க சார் நம்ம ஆடியன்ஸுக்காக.
ஸோ என்னோட பேர் வந்து Selvavinayagam. நம்ம ப்ராஜெக்ட் நேம் வந்து பிரஸ்டீஜ் டவுன்.
ம். ஓகே, எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லுங்கள் சார்.
இந்த பிரஸ்டீஜ் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ஊட்டி ரோட்டில் பெருநாயக்கம்பாளையம் தாண்டோன்னா மத்தம்பாளையம் இருக்குது. மத்தம்பாளையத்தில் தான் நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது.
ஓகே சார், எத்தனை ஏக்கர் ப்ராஜெக்ட் சார் இது?
இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 225 சைட்டு கொண்டது, 7 acre project.
ஓகேங்க, 7 acre project. Okay sir, என்னென்ன அம்யூனிட்டிஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோன்னு சொல்லிடுங்க சார்.
ஸோ இந்த நம்ம பிரஸ்டீஜ் டவுனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க வீடு கட்டினா குடி வரக்கூடிய தேவையான எல்லா வசதிகளும் நம்ம பண்ணியிருக்கோங்க.
ம் ம்.
ஒன்று ஃப்ரெண்டில் வந்து ஒரு ஆர்ச் பண்ணி செக்யூரிட்டி கேபின் பண்ணி 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி மாதிரி பொசிஷன்ஸ் கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
இந்த ரோடெலாம் பாருங்களேன், 33 அடி ரோடு, 30 அடி ரோடு, பெரிய ரோடு போட்டிருக்கோம்.
சரிங்க. ம் ம். பெரிய ரோடாகவே இருக்குதுங்க. சரிங்க சார்.
அப்புறம் வந்து போர் போட்டு ஒரு 35,000 லிட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓவர் ஹெட் டேங்க் பண்ணி அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைட்டுக்கும் வந்து வாட்டர் பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
டேங்க் கொடுத்தாச்சு. சரிங்க.
மழை தண்ணி போகிறதுக்காக ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். இப்போ குழந்தைகள் விளையாடுறதுக்காக சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க் டெவலப் பண்ணி சுற்றி வந்து வாக்கிங் அண்ட் ஜாக்கிங் ட்ராக் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க sir.
Street light, solar street light போட்டிருக்கோம்.
ஸோ மோஸ்ட்லி எல்லாமே இருக்குது, வசதிகள் எல்லாமே இருக்குது.
ஸோ இதில் டெவலப் எல்லா தேவையான வசதிகள் எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ஓகே சார், இப்போ நியர்பை இப்போ அக்சஸ் பண்ணுற மாதிரி என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிடுறீங்களா?
இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டு வந்து இங்கேருந்து வந்து 1.5 கிலோமீட்ரு, ஒரு 5 நிமிஷத்தில் போய்க்கலாம்.
ம் ம். சரிங்க. ம்
24 ஹவர்ஸ் பஸ் இருக்குது. சரி, நார்மலாக வந்து வீடு கட்டுறவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, பக்கத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் ஸ்கூல் போகிற மாதிரி இருக்கணும், ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு காலேஜ் போகிற மாதிரி இருக்கணும், ஒரு 15 நிமிஷத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல், கோயில் இதுக்கெல்லாம் போகிற மாதிரி இருக்கணும்னு.
ம் ம் ம். ஸ்கூலு, காலேஜ். ம்
இது எல்லாத்துக்கும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சூட்டபுளான ப்ராஜெக்ட் வந்து இந்த பிரஸ்டீஜ் டவுன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ச்லேருந்து வெளியில் போனோம்னா ரைட்டில் திரும்பினோம்னா சாய் வித்யாநிகேதன் ஒரு ஸ்கூல் இருக்குது.
ம். ஓகேங்க.
அது பக்கத்தில் திருவள்ளுவர் பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது.
ம் ம்.
அப்படியே நம்ம ஆர்ச்லேருந்து போய் லெஃப்ட் திரும்பினோம்னா ஊட்டி பப்ளிக் ஸ்கூல் இருக்குது.
ஓகேங்க.
அது பக்கத்தில் கிறிஸ்த கிங் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அப்புறம் காலேஜ் இருக்குங்க. அப்புறம் மெயின் ரோட்லேருந்து ரைட்டில் போனோம்னா சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. லெஃப்ட்டில் போனோம்னா தம்பு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. இது எல்லாமே 5-10 நிமிஷத்தில் போகிற மாதிரி தான் இருக்குது.
ம் ம். ஓகேங்க.
அப்புறம் வந்து கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரமடை ரங்கநாதர் ரொம்ப ஃபேமஸான கோயில் நினைக்கிறேன்.
ம் ம். ம் ம்.
அது வந்து இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் தான்.
ஓகேங்க.
ஸோ இது இப்படி பேசிக்காக தேவையான வசதி எல்லாமே வந்து சுற்றியும் இருக்குது.
ஓகே. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2, 2:30 இருக்கும். கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சுற்றி வந்து நல்லா ஹில்ஸ் எல்லாம் இருக்காங்க சார். அது இல்லாமல் சுற்றி தென்னை மரம் நிறையா இருக்குங்க.
ஆமாம்,
ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இருக்கிறதுக்கு அந்த ஹீட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப அந்தளவுக்கு அஃபெக்ட் ஆகாத மாதிரி தான் இருக்குங்க நம்ம இடத்துல.
கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோடுங்கிறது கொஞ்சம் நல்லாவே கிளைமேட் நல்லாவே இருக்கும்.
தெரியும் எல்லாருக்கும்.
அதுக்காகவே நிறைய பேர் இங்கே வாங்குறவங்க இருக்காங்க.
அதாங்க சார். ஓகே சார். இப்போ என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க சார்.
ஆமாம்.
அவங்களுக்கெல்லாம் எப்படிங்க சார் இந்த லேண்டோட இந்த டெவலப்மெண்ட் இந்த மாதிரி இருக்குங்க ப்ரைஸ் ரேஞ்சில்?
சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து வந்து யாராவது பார்க்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மேட்டுப்பாளையம் ரோடு தான் வந்து அதில் ஹைலைட்டாக இருக்குது அப்ரிசியேஷனில்.
ம் ம் ம்
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக வந்து ஒரு சிட்டி வந்து எப்படி எக்ஸ்பெண்ட் ஆகும் அப்படின்னா, சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க உள்ளே இருக்கிறவங்க வெளியில் வந்து இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க.
ம் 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 ம்.
இப்போ ஈஸ்ட் வெஸ்ட்டு நார்த்து சவுத்து எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சி ரோடு இருக்குது, அவினாசி ரோடு இருக்குது, Pollachi road, Palakkad road, Sathy road, Mettupalayam road.
ம்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிறது.
ம்.
அப்போ சிட்டி இருக்கா, அவங்க பக்கத்தில் இருக்கவங்க என்ன ரோடுக்கு தள்ளி வந்து அப்படி வாங்க, அப்படியே கொஞ்சமாக சிட்டி பெருசாகிட்டே போகும்.
சரிங்க.
ஆனால் கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு மட்டும் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் மக்கள் மட்டும் வாங்குறது இல்லாமல் ஊட்டி பீப்புள் வந்து வாங்குவாங்க, சென்னையிலேருந்து வாங்குறாங்க, வெளியூர்லாம் நிறைய வாங்குறாங்க.
ம். ம். சரிங்க.
என்ன காரணம்னா கிளைமேட்டு டெவலப்மெண்ட்டு.
ம்.
அப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்து நிறையா ஃப்ளைஓவர் கட்டியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், ஆமாங்க.
இப்போ ட்ராவலிங் டைம் ரொம்ப கம்மியாயிருச்சு. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ஆல்மோஸ்ட் மெர்ஜ் ஆச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாமே டெவலப்மெண்ட் ஆகிருக்கு.
ஆ. ஆமாம் ஆமாம் சார். ஏன்னா இப்போ வெளியே இப்போ சென்னையிலேருந்து வராங்கனாவே ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்னாவே ஒரு ஊட்டி தான் மெயினாக இருக்குது.
ஆமாம்,
ஸோ அப்போ இந்த மாதிரி ஏரியாவில் தான், ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து நிறைய பேர் செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான இடமா இருக்குது.
அதனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்குறப்ப கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு எஸ்பெஷலி இந்த மத்தம்பாளையம் வந்து நல்லாவே ஒரு அப்ரிசியேஷன் இருக்கிற லொக்கேஷன் தான்.
ம். Okay, super sir. ஏன்னா இப்போ வெளிநாட்டிலேருந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க சார். இப்போ வீடு கட்டுற மாதிரி இருந்தால் ஒரு சென்ட் என்ன ரேட்டுக்கு சார் கொடுத்துட்ருக்கோம்?
ஒரு சென்ட் 6,90,000 ரூபாய்க்கு இங்கேருந்து கொடுத்துட்ருக்கோம். இடம் வந்து 1.5 சென்ட்லேருந்து 10 சென்ட் வரைக்கும் கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு பிளாட் 1.5 சென்ட்லேருந்து இருக்குங்களா?
ஆமாங்க, இடம் மட்டும் வாங்குறதுக்குமே 75% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்க.
ஆல்ரெடி இது அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் தான்.
ஓகே, ஓகேங்க சார். இப்போ வீடு கட்டி நம்ம கொடுப்போங்களா இல்லை அவங்களே கட்டிக்கிற மாதிரி இருக்கு?
சரி, வீடு கட்டுறதை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க டேஸ்ட்டுங்க. இப்போ நம்மகிட்ட பில்டர் இருக்காங்க, வச்சு கூட வீடு கட்டிக்கலாம்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 லட்ச ரூபாலேருந்து கட்டலாம். டபுள் பெட்ரூம் ஒரு 34 லட்ச ரூபாலேருந்து கட்டலாம்.
ஓ. ம்.
ட்ரிபிள் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 லட்ச ரூபாலேருந்து கட்டலாங்க.
ஓகே.
கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். மற்ற சப்போர்ட்லாம் கூட நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இந்த லோனு தேவைப்பட்டது, அப்ரூவல் இதெல்லாம் நம்ம கூட பண்ணி
ஓகே. ம். ம். இல்லை என்னால் வந்து அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, நீங்களே தெரிஞ்சவங்கள வச்சு கட்டிடுங்க அப்படின்னாலும் நம்ம அதை பண்ணி கொடுத்துடலாம்.
தாராளமாக கட்டலாம். அதெல்லாம் நிறைய கட்டிட்டு இருக்காங்களே.
Okay sir. பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஆகிட்டு இருக்கு பாருங்க, 3 BHK.
இது 3 BHK கட்டுறாங்க, இது 2 BHK கட்டுறாங்க, அது வந்து ஒரு 3 BHK.
சரிங்க. ஓகேங்க.
ஸோ அங்கே ஒரு 2 BHK கட்டுறாங்க, அங்கே ஒரு சிங்கிள் பெட்ரூம் கட்டுறாங்க, அப்புறம் 2 BHK கட்டுறாங்க.
பின்னாடி அங்கே ஒரு 3-4 வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
நிறைய வீடு ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ நிறைய பேர் பூஜை போட்டிருக்காங்க, வீட்டு வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க.
சரிங்க சார். ஓகே. இப்போ புக் பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி சார், என்ன ப்ராசஸ் சார்? ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்துட்டு பண்ணுற மாதிரி இருக்குங்களா, இல்லை உடனே இது கிரையம் பண்ணுறது இதெல்லாம் எப்படிங்க சார்?
இல்லைங்க. இப்போ நார்மலாக வந்து ஒரு கஸ்டமர் வர்றாங்க, வந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும், ஒரு ரெக்யர்மெண்ட் இருக்கும், ஒரு பட்ஜெட் இருக்கும் மெயினாக.
ம். ம்.
இப்போ வந்து நீங்கள் நேரில் வர்றாங்க பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு படித்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான பிளாட்டு ஒரு 4-5 பிளாட்டு பார்க்குறோம்.
ம்.
அதில் ஏதாவது ஒரு பிளாட்டு வந்து பிடிச்சிருக்கும் அவங்களுக்கு.
ம். ம்.
அந்த பிளாட்டு பிடிச்சிருக்குங்கிற பட்சத்தில் அதை டெம்பரவரியாக பிளாக் பண்ணி கூட வச்சுக்கலாம் முடிவு எடுக்கிற வரைக்கும்.
ஓகே. ம்.
இப்போ அதுக்கு வந்து இப்போ 1001 ரூபாங்கிறது ஒரு சிம்பிளான அமௌண்ட் வச்சுருக்கோம்.
ஓ.
அது ஏன் அப்படின்னா டெம்பரவரியாக பிளாக் பண்ணி வச்சுக்கிறது.
ம். ம்.
அப்புறம் ஒரு வாரம் வரைக்கும் நம்ம டைம் பண்ணுறோம், 3லேருந்து 7 நாள் வரைக்கும்.
ம்.
7 நாள் வரைக்கும்னா வீட்டில் பெரியவங்களாம் கூட்டு வந்து காமிக்கணும்.
ம்.
அப்புறம் நான் சொன்ன மாதிரி பக்கத்தில் ஸ்கூல் இருக்கா, காலேஜ் இருக்கா, 24 ஹவர்ஸ் பஸ் இருக்கா, இதெல்லாமே நீங்கள் விசாரிக்க போகிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
விசாரிச்சுட்டு எல்லாம் ஓகேனா தான் அட்வான்ஸ் கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அட்வான்ஸுக்கு ஒரு 99,000 ரூபா.
ஓகே.
ஸோ 1 லட்ச ரூபாங்கிறது வந்து அட்வான்ஸ்.
ஓகே.
1 லட்ச ரூபா வந்து அட்வான்ஸ் பண்ணுறப்ப ப்ராப்பர்ட்டி லீகல் டாக்குமெண்ட்லாம் கொடுத்துரும். இந்த பூமி இதுக்கு முன்னாடி யார் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி யார் இருந்துச்சு, பட்டா சிட்டா அடங்கல் டிடிசிஎஃப்எல் காப்பிலாம் கொடுத்துருவோம்.
ம்.
38 வருஷத்துக்கு ஈஸி விலங்கு சர்டிஃபிகேட் போட்டு கொடுத்துறோம்.
ஓகே.
இப்போ அவங்க ஒரு அட்வொகேட் கொடுத்து நம்ம அவங்க செக் பண்ணிவிட்டு இப்போ லோன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
ஓகே.
பில்டிங் போகிறாங்கன்னா பில்டிங் சம்மந்தமான ஒர்க்கு பிளான் போடுறது, கட்டின வீடை பார்க்கறதெல்லாம் பண்ணியாச்சுன்னா அப்புறம் ஒரு 30 நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு வீட்டு வேலையை வந்து ஆரம்பிச்சிடலாம்.
ம். ஓகே. ஓகே சார். எவ்வளோ பிளாட் சார் இன்னும் ரிமைனிங் இருக்குங்க?
ஸோ மொத்தம் 205 பிளாட்டுங்க இது.
ஆமாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 50% அவைலபிள் இருக்குது.
ஓகே. ஓகே. ஒரு 100+ இருக்குது நம்மக்கிட்ட.
இருக்குது. ம்
Okay, super. So suppose வந்து உங்களுக்கு இடம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டைரெக்டாக விசிட் பண்ணிடுங்க. ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கிளைமேட்டை ஃபீல் பண்ணுறதுக்காக வச்சு நீங்கள் விசிட் பண்ணிடலாம். அப்படியே பக்கத்தில் ஊட்டி கூட போயிட்டு வந்துடலாம். ஏங்க சார்?
ஆமாம்
பக்கத்தில் தான் இருக்குது ஊட்டியும். நீங்கள் வந்து அப்படியே மலை ஏறி போயிட்டு நல்லா ஒரு ட்ரிப் மாதிரி வந்துட்டு கூட போகலாம்.
ஆமாம்,
ஸோ சுற்றி தென்னை மரம் இருக்குது. இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. சார் இது எப்படி சார் இன்னொரு லாஸ்ட் இயர் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு எப்படி சார் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க?
பயங்கரமான இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஏன்னா வந்து லாஸ்ட் இயர் மேட்டுப்பாளையம் ரோட பொறுத்த வரைக்குமே வந்து நல்லா அப்ரிசியேஷன் ஆகிருக்கு.
ஆ ம்
ஏன்னா அந்த ஃப்ளைஓவர்லாம் வந்து கட்டிட்டாங்க, அந்த வெஸ்டர்ன் ரிங் ரோடு டெவலப் ஆகிட்டு இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் மெர்ஜான கண்டிஷன் ஆகி போச்சு.
ம்.
ட்ராவலிங் டைம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து நல்லா சூப்பரான ஒரு அப்ரிசியேஷனில் தான் இருக்குது.
ஏன் சார் இப்போ புக் பண்ணுற மாதிரி இருந்தால் இமீடியட்டாக பண்ணிக்கலாம். இல்லை நான் ஒரு 1 இயர் கழிச்சு இல்லை ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு பண்ணுறேன் அப்படின்னா ப்ரைஸ் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும்?
இந்த ப்ரைஸுக்கு வந்து நேராக அப்புறம் அன்னூர் தான் போகணும்.
ஓ ஆ இந்த ஆ ஆ
இந்த ரோட்டில் கிடைக்காது. ஏன்னா மெயின் ரோடு பக்கமாக கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்கும், கொஞ்சம் உள்ளே போகணும். இப்போ வந்து மெயின் ரோடு வந்து 1.5 கிலோமீட்டரில் நம்ம பேசிகிட்டு இருக்கிற ஒரு ப்ரைஸோ பட்ஜெட்டோ இன்னும் ஒரு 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 6 மாதம் ஒரு வருஷத்துல எல்லாம் பண்ண முடியாது. அப்புறம் மெயின் ரோடு வந்து 4-5 கிலோமீட்டருக்கு உள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
சார் சில பேர் இருப்பாங்க சார், வீடு கட்டுறது கனவாக இருக்கும். ஆனால் என்னென்னா நம்மளால் ஒரு லோன் போட்டு கட்டிக்கலாம், நம்மக்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ சார் மினிமம் இருந்தால் நம்மகிட்ட ஒரு வீடு கட்ட முடியுங்க?
ஜி ஒரு டபுள் பெட்ரூம் கட்டுற மாதிரி இருந்தால் 2 லட்ச ரூபா இருந்தால் போதும் டபுள் பெட்ரூம் கட்டிக்கலாம்.
ம். சீரியஸாக சொல்கிறீங்களா?
3 லட்ச ரூபா இருந்தால் போதும் ட்ரிபிள் பெட்ரூம் கட்டிக்கலாம்.
என்ன சார் ஒவ்வொரு லட்சத்துக்கு ஒவ்வொரு பெட்ரூமே?
4 லட்ச ரூபா இருந்தால் போதும் 4 பெட்ரூம் கட்டிக்கலாம். அவங்க லோன் எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா.
அப்படிங்களா?
ஆமாம், டெஃபினட்டாக பண்ணிடலாம்,
ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா இந்த இது பண்ண முடியும் நம்மளால். ஓகே சார், வெறும் 3 லட்ச ரூபா இருந்தால் 3 BHK கட்ட முடியுங்களா?
பண்ணிக்கலாம்.
ஓகே சூப்பர்.
ஸோ அவங்க லோன் அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கணும், கட்டக்கூடிய EMI கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருந்துச்சுன்னா தாராளமாக பண்ணிக்கலாம்.
ம். Okay super sir. முக்கியமாக இப்போ நம்ம சேனல் பார்த்துட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் பண்ணி கொடுக்கணுமா சார்?
டெஃபினட்டாக பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக உங்கள் சேனலில் பேரை சொல்லுங்கள், என்னோடய நம்பர் இருக்குது, கான்டாக்ட் நம்பருக்கு நேராக என்னை வந்து பாருங்கள், டெஃபினட்டாக பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம் ம். ஓகே, ஸ்க்ரீனில் வந்து சாரோட நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இங்கே நேராக வரணும் அப்படின்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் ஆகட்டும், உங்களோட அட்ரஸ் ஆகட்டும், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கறதுக்காக கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை கூட படித்து பார்த்துக்கலாம். இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணி கேட்டுங்க சார். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க sir. Okay sir, thank you sir.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருங்க. Thank you, thank you.